நீங்கள் யோசிப்பீங்க, நம்ம இவ்வளோ பெரிய பம்கின் வச்சு என்ன பண்ணுவோன்னு. நம்ம பாதி இப்போ கட் பண்ணிட்டு நம்ம சாம்பாரில் போட போகிறோங்க. மிச்சம் இது நம்ம எப்படி குக் பண்ணுமோ அப்படி கட் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுருவோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பம்கின்னு. நம்ம கொஞ்சம் ஏர்லியாகவே பறிச்சுட்டோம், ஏன்னா பெருசாக இருக்கணுங்க கொஞ்சம். ஆனால் கடையிலலாம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பம்கின் கிடைக்காதுங்க. What is impossibility since நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டோங்க. அண்ட் நம்ம தோல்லாம் பீல் பண்ணிட்டோம். அண்ட் நம்ம தட்டில் இருக்கிறதுலாம் சாம்பாரில் போட போகிறோங்க. வாஷ் பண்ணிட்டு இதை நம்ம ஃப்ரீசரில் போட போகிறோங்க. நம்ம வின்டர் மந்த்ஸில் இது யூஸ் பண்ணுவோங்க. வின்டர் மந்த்லலாம் காய் வராதுங்க. வின்டர் மந்த்ஸ்லலாம் காயெலாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. அதனால நம்ம கார்டனில் வளர்ந்த காய் ஃப்ரீசரில் போட்டுட்டு வின்டர் மந்த்ஸில் யூஸ் பண்ணிப்போங்க. நம்ம இந்த பம்கின்லாம் பீல் பண்ணது போய் காம்போஸ்ட் பின்னில் போட போகிறோங்க. வாங்க. நம்ம காம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டோங்க. ஓவர் டைம் அது காம்போஸ்டாக மாறிடும். அண்ட் நம்ம பிளான்ட்ஸ்க்கு போடும்போது ஹெல்த்தி ஆகிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.